Hi viewers, gold குருவின் அன்பு வணக்கங்கள். இன்று 1 பிப்ரவரி 2025. நம்ம மனசுக்கு பிடிச்ச விஷயத்தை நேர்மையோடு செய்தோம்னு வச்சுக்கிங்களேன், வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியையுமே ரசித்து வாழலாங்க. இதை புரிஞ்சுக்கிட்டோம்னா எப்பயுமே வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். அது வேத சத்தியம். இன்று 22 கேரட் தங்கம் 1 கிராம் 7,745 ரூபாய். 22 கேரட் ஒரு சவரன் 61,960 ரூபாய். நேற்று காலையில் 1 கிராம் தங்கம் 7,730 ரூபாய்க்கு விற்பனை துவங்கியது. அதைத் தொடர்ந்து தங்கத்தின் விலையில் எவ்வித மாற்றமும் இல்லாமல் நேற்று முழுவதும் அதே விலை நீடித்தது. அந்த விலையை இன்று காலை தங்கத்தின் விலையுடன் ஒப்பிட்டு பார்த்தால் கிராம் ஒன்றிற்கு 15 ரூபாய் உயர்ந்துள்ளது. அதாவது ஒரு சவரன் ஒன்றிற்கு 120 ரூபாய் உயர்ந்துள்ளது. 24 கேரட் 1 கிராம் தங்கம் 8,507 ரூபாய். 24 கேரட் 10 கிராம் தங்கம் 85,070 ரூபாய். வெள்ளி 1 கிராம் 107 ரூபாய். 1 கிலோ பார் வெள்ளி 1,07,000 ரூபாய். வெள்ளியின் விலையில் நேற்றும் எவ்வித மாறுதலும் இல்லை, இன்றும் எவ்வித மாறுதலும் இல்லாமல் அதே நிலையே தொடர்கின்றது. நன்றி, வாழ்க வளமுடன்.
டிசைன் ஆஃப் the டே, இன்றைய ஸ்பெஷல் எஸ் செயின் வித் நவரத்ன டாலருங்க. எவ்வளோ டிசைன் வந்தாலும், என்னென்ன மாதிரி டிசைன் வந்தாலும் இந்த நவரத்னம் அணியிறப்போ ஒரு தனி பாசிட்டிவ் வைப்ரேஷன் வரும். அதுவும் இந்த மாதிரி ஒரு ஷார்ட் செயினும் பாருங்கள், நல்லா ப்ராடாக இருக்கும். நவரத்ன டாலர் வேறு எந்த ஜுவல்ஸுமே கூட போட வேணாங்க. ஒரே ஒரு நவரத்னம் டாலர் வச்சு ஒரு செயின் போட்டாலே சிம்பிள் அண்ட் எலிகண்ட் அந்த மாதிரி லுக் இருக்கும். இதனுடைய வெயிட் அப்படின்னா டாலரு 16 கிராம், 12 கிராம் மினிமமு, 16 கிராம் அதிகபட்சம் கூட செய்யலாம். செயின் 30 கிராம், ரெண்டும் சேர்த்து ஒரு 5.5லேருந்து 6 சவரன். ரொம்ப அற்புதமான டிசைனு. இப்போ ட்ரெண்டி ஆகிட்டு எல்லாருமே பெண்கள் விரும்பக்கூடிய ஒரு டிசைன் இது.